தூத்துக்குடியில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள கோடைக்கால நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் திறந்து வைத்தார். கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை காக்க தூத்துக்குடி போல்டன்புரம் பகுதியில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால நீர்மோர் பந்தலை தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது தர்பூசணி, வெள்ளரி, கிர்ணிப்பழம், வாழைப்பழம் உள்ளிட்ட பழ வகைகள் மற்றும் இளநீர், பழரசம், சர்பத் உள்ளிட்ட குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் பெருமாள்சாமி, மாவட்ட துணை செயலாளர் சந்தானம், முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேங்க் ராஜா, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா மந்திரமூர்த்தி, மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ், அம்மா பேரவை இணை செயலாளர் திருச்சிற்றம்பலம், வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் ஆண்ட்ரூமணி, சரவண பெருமாள், பகுதி செயலாளர்கள் சேவியர், நாடார்முத்து, பொறுப்பாளர் செண்பக செல்வன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.